முடிவு அறிவிக்கிறேன் அது கன்னியாகுமரி இந்த திருநெல்வேலி முடிவாயிருக்கு கன்னியாகுமரியில் தங்கை வந்து மரிய ஜெனிஃபர் போட்டிடுறாங்க மரிய ஜெனிஃபர் இங்கே தங்கச்சி சத்யா போட்டிடுறாங்க இருபது பெண்கள் முதல்ல பெண்களை முடிவு பண்ணிட்டு தான் அப்புறம் மீதி தொகுதி ஆண்களுக்கு கொடுக்கும் அதுதான் இருபது நாற்பதுன்னா ஐம்பது ஐம்பது இருபது இருபது போன தடவை அப்படி தான் கொடுத்தீங்க எந்த முறையும் கிடையாது போதுமா வயாமல் இது கேட்கக்கூடாது நீங்கள் எனக்கு ரொம்ப தெரிஞ்சதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது கூட்டணி கிடையாது தனித்து தான் போட்டிடுவேன் அது நான் வந்து என் மக்களை ரொம்ப நேசிக்கிறேன் ரொம்ப நம்புகிறேன் அவங்க நீ நம்பும் போது வாக்கு தரட்டும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை போ யாரோட கூட்டணி சார் நீங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள் நான் போய் சேர்ந்துக்கேன் நீங்களே சொல்லுங்கள் போட்ட என்னால் வந்து மோடி வந்து இந்தியாவின் பிரதமர் ஆகிறத தடுக்க முடியுமான அந்த வலிமை எனக்கு இல்லை உங்களுக்கு புரிந்து நினைக்கிறேன் ஆனால் காங்கிரஸ் பாரதிய ஜனதாவை செம தராசில் வச்சு எதிரியாக தான் நான் பார்ப்பேன் ஏன் நிலத்தில் உங்களுக்கு இடம் இல்லை நான் இருக்கிறவரை நுழைய விட மாட்டேன் நின்று போடுவேன் காங்கிரஸ் பிஜேபியோட இந்திய கட்சி பேசுகிற கட்சி எனக்கு தேசிய கட்சியெல்லாம் பேசுகிறான்ல தேசியமே இல்லைங்கிறது என் கோட்பாடு உள்ளே விட மாட்டேன் திராவிட கட்சிகளோடு நாங்கள் மோதுறதுங்கிறது அது இங்கேயில் சண்டை உள்ளூர் சண்டை இவங்கள உள்ளே விட முடியாது நீங்கள் எதுக்கு எனக்கு பாரதிய ஜனதா காங்கிரஸ் சொல்லுங்கள் எதுக்குன்னு சொல்லுங்கள் எனக்கு தேவையில்லை எதுக்கு அவங்க என் நிலத்துக்கு எதுக்கு இது காவிரி நதி நீரில் கச்சத்தீவு மீட்பில் அணுவில் வேணுமா வேணாமா மீத்த எடுக்கணுமா நிறுத்தணுமா எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன் என் வளம் கலவுவதை பற்றி உனக்கு கொவலப்பட்டுருக்கியா மண் காலிப்பனை பற்றி கொலைப்பட்டியா அல்றாவும் திராவிட தடுக்கல் மண்ணி பேசவே மாட்டேற இப்போ எதுக்குமே இன்னைக்கு அது நீங்கள் வந்து என்ன இந்தியாவே ஆளை கொடுத்து பிச்சைக்கார நாடாகிட்டீங்க பத்து வருஷம் மன்மோகன் சிங் பத்து வருஷம் மோடி எனக்கு நடந்த ஒரு நன்மை சொல்லுங்கள் எதாவது ஒரு மாறுதல் சொல்லுங்கள் நீங்கள் ஆயிரம் ரூபா செல்லாது நீங்கள் அப்போ பணம் செல்லாதுன்னு சொன்னபோது நீங்கள் சொன்ன காரணம் ஏதாவது நிறைவேறிக்கா ஊழல் லஞ்சம் ஒளியும் நீங்கள் அப்புறம் வீடு வீடு கமலாக்கத்துறை ரைடு போது அப்போது ஒளியில் இல்லை இப்போ ரூபா செல்லாது நீங்கள் ஏன் அப்போ ஆயிரம் செல்லாதுன்னு சொன்ன ஒரு காரணம் என்ன இப்போ சொல் செல்லாததுக்கு காரணம் என்ன நாங்கள் இன்னும் செல்லாக்காசா எங்களை மா இப்படி ஊட்டி விட்டு விளா ஊட்டி விளையாடிக்கிட்டீங்க இன்னும் உங்கள் கணக்குன்னு சரி உலக வங்கி சொல்லுதில்லை இந்தியாவின் பொருளாதார வீழ்ச்சிக்கு பணம் மதிப்பிழப்பும் இந்த ஜிஎஸ்டி வரியும் தான் காரணம்னு சொல்லுதில்ல இதுக்கு இந்த ஆட்சியாளர்களின் கருத்து என்ன அது ஆயிரம் கேள்வி இருக்காது அப்புறம் எனக்கு தேவையில்லை நான் என் பாட்டை மாதிரி சண்டை செய்வேன் சுந்தரலிங்க மாதிரி இன்னும் சண்டை செய்வேன் எப்படி க மன்னர் கட்டப்பொம்மர் கோட்டையை விட்டு வெளியேறிட்ட பிறகு எட்டு நாள் கோட்டை வாசலன்னு ஒரு மகனா சண்டை செஞ்சார் என்னை தாண்டி தாண்டா நீங்கள் கோட்டையை தொடணும்னு அப்படி என்னை தாண்டி தான் காங்கிரஸ் பிஜேபி உள்ளே வரணும் அது வராது சும்மா திமுக பூச்சாண்டி ஆட்டும் ஆ மோடி வந்துடுவார் ஆ பிஜேபி வந்துடுவார்னு லேட்டுக்கு எது கூட்டிட்டு வந்தீங்க இந்த கேலோ இந்தியாவுக்கு எது கூட்டிட்டு வந்தீங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது இந்தி தெரியாது போடா ஆளுங்கட்சியானா இந்தி தெரியும் வாடாவா ஏன் இந்தியா விளையாட்டுன்னு வைக்க வேண்டியது தானே கேலோ இந்தியான்னு என்ன விளையாட்டு இந்தியான்னு வைக்க வேண்டியதுதானே இந்திய விளையாட்டு நோக்கினது கேள இந்தி வார்த்தை எல்லாமே நாடகம் போட்டுருந்தா இப்படி இருங்க இருபத்தி ரெண்டு மாநிலத்தை பாரதிய ஜனதா எந்த மாநில நலத்திட்டத்துக்கு மோடி போயிருக்காரு எந்த மாநில விளையாட்டுத்துறை அமைச்சரை சந்திச்சிருக்காரு மோடி தமிழ்நாட்டை தவிர அது அது ஆங்கிலத்தில் சொன்னா ஒரு மீச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் தமிழ்ல சொன்னா நல்ல புரிந்து உணர்வு வேற ஏதாவது சொல்லணுமா

நீங்கள் எங்கள் அப்பா நம்மால் வர சொல்கிறார் உலகின் தீய திட்டங்களுக்கெல்லாம் வேறு தேடி போனி என்றால் மகனே அது அமெரிக்காவில் இருக்கும்னு தமிழ்நாட்டில் எந்த தீய திட்டத்திற்கும் வேறு தேடி போனீங்கன்னா அது திமுகவில் இருக்கும் அது ஐயா கருணாநிதி கையெழுத்தில் இருக்கும் வேணா ச வேணா அங்கே உட்காந்து ஒரு ஒரு மணி நேரம் வேணால் பாதிப்போம் பேசுவோம் பின்ன அநாகரிக அரசியலின் ஆரம்ப புள்ளி யார் யார் சொல்லுங்கள் அது யாரோட அது சொல்லல இது மருத்துவத்துக்கு போகிறாங்கன்னு சொல்கிறாங்க அதெல்லாம் நம்ம பேசக்கூடாது வெளிநாட்டு முதலீடு இங்கே வருதுங்கலாம் நான் ஏற்கலை எதிர்க்கிறேன் அது என் நாட்டு வளங்களை கொள்ளையடிக்கிறதுக்கான ஒப்பந்தம் அதனால் அதை நான் எப்போவும் ஏற்க மாட்டேங்க தம்பி என்ன தம்பி நீங்கள் எல்லாம் தெரிஞ்சு படித்த நீங்கள் ஒரு இதழியலாக உடவழா நீங்களுக்கு கேட்குறீங்க நீட்டை தம்பி நீட்டை கொண்டு வந்தது யார் தம்பி ஐம்பது லட்சம் கையெழுத்து லட்சம் வாங்கி நீங்கள் நீங்கள் மாநாட்டில் பொருட்காட்சியில் தான் எக்ஸிபிஷன் மாதிரி தானே வைக்கிறீங்க ஐம்பது லட்சம் கையில் ஐயா மோடியை போகும்போது கொடுத்துருக்கலாம் இங்கே வரும்போது கொடுத்துருக்கலாம் அங்கே போகும்போது குடியரசு விட்டு ஒரு நேரம் வாங்கி கொடுத்துருக்கலாம் செங்கலை கொண்டு இப்படி காட்டுறீங்க ஒளி வெளிச்சத்தில் இந்தாங்க ஐயா நீங்கள் காடு நட்ட வச்சு ஏன்னுச்சின்னா அவர்கிட்ட காட்டியிருக்கலாம் காட்டியிருக்கலாம் இல்லையா இந்த கையெழுத்து கொண்டு ஐயா பாருங்க ஐயா நீட்டுக்கு எதிராக இத்தனை லட்சம் பேர் எண்பது லட்சம் பேர் கையெழுத்து போட்டுருக்காங்க ஐயா கொடுக்கலாம்ல அப்புறம் விளையாட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடு விளையாட்டை தொடங்கி வைக்க வாங்கன்னு இத்தனை ஆயிரக்கணக்கான பிள்ளைகளின் கனவு இத்தனை பிள்ளைகளின் உயிர் படி ஆயிருக்காங்க இதுக்கு ஒரு முடிவை சொல்லுங்க ஏன் கேட்கல சும்மா உங்களுக்கு பொழுதுபோக்கு கையெழுத்து கையெழுத்து வாங்கி எங்க மாநாட்டில் அப்படி காட்டுறீங்க பாருங்க உங்க கையெழுத்தெல்லாம் எங்க இருக்கு பாருங்க இதுக்கா இது இதுதான் திமுக ரகசியமா தேர்தல் நேரத்தில் அறிவித்த ரகசியமா எண்பது லட்சம் ரகசியமா ரகசியமா நினைக்கீங்களா நீங்க அதுல என்ன ரகசியம் இருக்கு உலகத்துக்கே தெரியும் அது ஏமாற்றுன்ட்டு திராவிடம் என்பதை ஏமாற்று தமிழ் தேசியம் என்பது இதிலிருந்து மாற்று எப்படியாவது இந்த மக்களை ஏமாற்றணும் என்பது இவர்கள் கோட்பாடு இந்த நிலையிலிருந்தே மண்ணை மக்களை எப்படியாவது மாற்றணுங்கிறது எங்கள் கோட்பாடு இவ்வளோதான் வேறு எதாவது கல்லுங்க பாராளுமன்றத்தில் நான் இல்லை என்னிலும் திறமையான வலிமையான பிள்ளைகளை நிறுத்துறேன் நாற்பது பேர் நிற்கிறாங்க இருபது பெண்கள் இருபது ஆண்டு எல்லாருமே தகுதியான பிள்ளைங்க நான் இந்த நிலத்தின் இந்த நிலத்தின் என் மண்ணின் மக்களின் உரிமைக்கு நிற்கிற மகன் நான் அங்கே தான் நிற்பேன் என்னுடைய கருத்தை என் பிள்ளை போய் பேசுவாங்க இங்கே இப்போ உறுதியாக போட்டுடுவேன் இதில் எப்போவுமே போடலையே போன தேர்தலில் இப்போ பத்தொம்போதுலேயே போடல